அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, கொற்கையை கொல்தி எம்போரியம் என்று அழைத்த வெளிநாட்டு புவியியல் அறிஞர் யார்? Option A Ptolemy, option B Periplus, option C Yuan Chwang, option D Vasco da Gama. இந்த வினாவிற்கான விடையை நம்ம பார்க்கலாம். கொற்கையை கொல்தி எம்போரியம் என்று அழைத்தவர் கிரேக்க வானியல் அறிஞர் தாலமி ஆவார். அவர் கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுதிய புவியியல் என்ற நூல்ல கொற்கைய அர்கெயிரு என்று குறிப்பிட்டவர். இது கொற்கையினுடைய கிரேக்க பெயரா கருதப்படுது. அப்ப இன்னைக்கு கேட்கப்பட்ட வினா, கொற்கையை கொல்தி எம்போரியம் என்று அழைத்த வெளிநாட்டு புவியியல் அறிஞர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் ஏ தாலமி. நன்றி.